அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு காலகட்டத்தில் தவறு செய்ய பயப்படுவோம். அப்படியே தப்பி தவறி தவறு செஞ்சிட்டாலும் கூட அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை நினைத்து பயப்படக்கூடிய அந்த சூழ்நிலைகள் ஏற்படும். இவைகள்னா இந்த பய உணர்வுங்கிறது வந்து நம்மளை தவற விட்டு தவிர்ப்பதுக்குண்டான வழிவகைகளாக இருக்கும். காலங்கள் போக போக நம்மள்ட்ட பொருளாதார நிலை மேலோங்கி வரும். அதிகார சூழ்நிலைகள் நம்மள்ட்ட வர ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நம்மள்ட்ட சில மாற்றங்கள் ஏற்படும் பாருங்க. அந்த மாற்றங்கள் என்ன? பேராசை கூடி கஞ்சத்தனம் கூடும். அதே நேரத்தில் மனோ இச்சம்படி நடக்க ஆரம்பிக்க சொல்லும். நடந்து தான் பார்ப்பேன், யார் நம்மளை கேட்பா, எல்லாம் நம்ம பார்த்துக்கலாங்கிற அந்த தற்பெருமை, தன்னின் மீது உண்டான அதீத அந்த நம்பிக்கை ஏற்படும். இவைகளெல்லாம் ஒரு மனுஷன் உயர்ந்ததுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆனால் ஒரு மனிதன் உயர்ந்ததற்கு பின்னால் இந்த மூன்று விஷயங்களும் அவன்கிட்ட வர ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் அந்த மனிதன் அழிவிற்குண்டான காரணங்களே இந்த மூன்று விஷயம்தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தற்காலத்தில் இதைகள்லாம் நம்ம கண் முன்னால் நிறைய பேர்கள்ட்ட நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு நீண்ட ஒரு ஹதீஸு நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. அந்த ஹதீஸை இருந்து அழிவிற்குண்டான மூன்று காரணங்கள் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கல்ல, அதை மட்டும் நான் சொல்கிறேன். ஃபம்மல் முஹ்லிகாத்து சலாசம். ஒரு மனுஷன் உயர்ந்த நிலையில அடைந்ததற்கு பின்னால் அவனை அழிவில் ஆழ்த்தக்கூடிய மூன்று காரணங்கள். ஷுஹமுத்தாவும், பேராசையுடன் கூடிய கஞ்சத்தனம். எல்லாத்தையும் அடையணுங்கிற அந்த பேராசை வரும். அதே நேரத்தை அவன்கிட்ட கஞ்சத்தனமும் மேலோங்கி இருக்கும். வஹவன் முத்தபாவன், மனோ இச்சையின்படி அவனுக்கு நடக்க ஆசை. எப்படி வேணா நம்ம வாழலாம், எந்த சிந்தனையிலும் வாழலாம், நம்மளுக்கு கட்டுப்பாடுங்கிறதே கிடையாதுங்கிற அந்த சிந்தனையில வாழ நினைப்பது. வையஜாபுல் மரீபி நஃப்சிஹி, தன்னைத்தானே தற்பெருமை கொள்வது. ஒரு தவறை செஞ்சுட்டேங்க ஐயா, பார்த்துக்கலாம், நம்ம தானே, நம்மளை மிஞ்சி என்ன நடக்க போகுது, சரி விடு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருது பார்த்தீங்களா. இந்த மூன்று விஷயங்கள் தான் ஒரு மனிதன் உயர்வை அடைந்ததற்கு பின்னால் அந்த மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடிய விஷயம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸு சஹீஹுல் ஜாமி மற்றும் தபரானி மோஜமில் அவுசத்தில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மூன்று குணங்களை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன்.